ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
தங்கம், வெள்ளி போன்ற ஆபரணங்கள் மகாலட்சுமியின் அடையாளமாக கருதப்படுகிறது. ஒரு சிலரிடம் தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்கும். பெரும்பாலானவர்களுக்கு அடமானமாக வைத்த தங்க நகை மீட்க முடியாமலேயே போய்விடும். பெண்களின் திருமணத்திற்கு கூட தங்கத்தை சேர்க்க முடியாமல் கஷ்டப்படுபவர்கள் ஏராளம். அப்படிப்பட்டவர்கள் சில எளிய பரிகாரங்கள் செய்தாலே வீட்டில் தங்கம் சேர ஆரம்பிக்கும். தங்கம் வீட்டில் தங்கவில்லை என்றால் அதற்கு சொர்ண தோஷம்தான் காரணம் என சொல்லப்படுகிறது. தங்கம் ஆபரணமாக செய்யப்படும் போதும் சரி, கடைகளில் வைத்து விற்கப்படும் போதும் சரி, அடமானம் வைத்திருந்தாலும் சரி, அதில் பலரின் கைகள் பட்டிருக்கும். அவர்களின் நல்ல எண்ணம் கொண்டவர்களும் இருக்கலாம், தீய எண்ணங்கள் படைத்தவராகவும் இருக்கலாம். இப்படி பலரின் கைப்படும்போது அந்த தங்கத்திற்கு தோஷம் ஏற்படுகிறது. அதை வாங்கி வீட்டிற்கு கொண்டு வந்தால் அந்த வீட்டில் தங்காத நிலை ஏற்படுகிறது. இப்படிப்பட்ட சொர்ண தோஷம் விலக எளிய பரிகாரங்கள் சிலவற்றில் ஏதாவது ஒன்றை செய்து வந்தாலே வீட்டில் தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்கும். அந்த பரிகாரங்கள் என்னவென்று இங்கே பார்க்கலாம். முதலில் மூன்று பூக்களை வைத்து பரிகாரம் பண்ணலாம். ஒரு கிண்ணத்தில் வீட்டில் இருக்கும் ஏதாவது ஒரு சிறிய தங்க நகையை வைத்து சிறிது தண்ணீர் ஊற்ற வேண்டும். அதில் ஒரு தாமரை பூ, பன்னீர் பூ, ஆவாரம் பூ மூன்றையும் போட வேண்டும். பிறகு அந்த தண்ணீருக்குள் கைகளை நினைத்து வைத்து சொர்ண தேவதையை நினைத்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஒரு ஐந்து நிமிடங்கள் அப்படியே வைத்து சொர்ண தோஷம் விலக வேண்டும், தங்கம் வீட்டிலேயே தங்க வேண்டும் என வேண்டிக் கொள்ள வேண்டும். இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமைகளில் தான் செய்ய வேண்டும். அப்படி செய்வதால் தங்கத்தில் உள்ள சொர்ண தோஷத்தை அந்த மலர்கள் ஈர்த்து கொள்ளும். பிரார்த்தனை செய்த பிறகு ஒரு சிறிய வாழை இலையில் அந்த மூன்று பூக்களுடன் அந்த தங்க நகையையும் ஒன்றாக வைத்து மஞ்சள் நூலால் கட்டி பூஜை அறையில் சுவாமி படத்திற்கு முன் வைத்துவிட வேண்டும். திங்கட்கிழமை அதை பிரித்து பூக்களை கால்படாத இடத்தில் போட்டுவிட்டு தங்கத்தை பத்திரமாக பீரோவில் வைக்கலாம். இரண்டாவதாக பச்சை கற்பூர பரிகாரம் பண்ணினா சொர்ண தோஷம் போகும். சிறிதளவு பச்சை கற்பூரம், கிராம்பு மூன்று, இரண்டு துளசி இலைகள் ஆகியவற்றை ஒரு கண்ணாடி கிண்ணத்தில் போட்டு அதோடு ஒரு பொட்டு அளவிற்கு தங்கத்தை வைத்து பீரோவில் வைத்துவிட வேண்டும். இவை மூன்றும் பெருமாளுக்கும் மகாலட்சுமிக்கும் உகந்த பொருட்கள். இவைகள் வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்களை அழித்து நேர்மறை ஆற்றல்களை அதிகரிக்கச் செய்யும். இதனால் சில நாட்களிலேயே படிப்படியாக வீட்டில் தங்கம் சேர துவங்கும். அல்லது அடமானமாக வைத்த நகைகள் மீட்க ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்து அடமானமாக வைத்த நகை வீடு வந்து சேரும். இந்த பரிகாரத்தை செய்வதற்கு வெள்ளிக்கிழமை ஏற்ற நாளாகும். மூன்றாவதாக, புதிதாக தங்கம் வாங்கினாலோ அல்லது அடமானம் வைத்த நகையை மீட்டு வந்தாலோ உடனடியாக பயன்படுத்தாமல் முதலில் அவற்றை சுத்தமான நீரில் கழுவ வேண்டும். பிறகு சிறிது உப்பும் மஞ்சள் தூளும் கலந்து தண்ணீரில் நகைகளை சுத்தம் செய்ய வேண்டும். இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை அல்லது பௌர்ணமி நாட்களில் செய்வது சிறப்பானது. இதை அப்படியே பூஜை அறையில் வைத்து குரு ஹோரையில் பூஜை செய்து அந்த நகையை சுவாமி படத்திற்கு முன் சிறிது நேரம் வைத்து பிரார்த்தனை செய்த பிறகு எடுத்து பயன்படுத்தலாம். இவ்வாறு செய்வதால் அடமானத்திலிருந்து மீட்க நகைகள் மீண்டும் அடகு கடைக்கு செல்லாமல் இருக்கும். இந்த மூன்று பரிகாரங்களில் ஏதாவது ஒன்றை நம்பிக்கையுடன் தொடர்ந்து மூன்று வாரங்கள் அல்லது ஆறு வாரங்கள் தொடர்ந்து செய்து வந்தால் வீட்டில் தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்கும். பணப்புழக்கமும் வீட்டில் தடையின்றி இருந்து கொண்டே இருக்கும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.